வணக்கம். இந்த வீடியோவில் ஆரைச்சிறையின் சுற்றளவு பற்றி பார்ப்போம். ஆரைச்சிறை என்பது ஒரு வில்லினாலும் இரண்டு ஆரைகளாலும் அடைக்கப்பட்ட பகுதியைத்தான் நாங்கள் ஆரைச்சிறை என்று சொல்வோம். இந்த ஆரைச்சிறையின் சுற்றளவை காண்பதற்கு இந்த வில்லின் நீளம் இரு ஆரைகளை கூட்டினால் பெறப்படும். இந்த ஆரைச்சிறையின் சுற்றளவை காண்பதற்கு நாங்கள் ஒரு சமன்பாடு ஒன்றை பயன்படுத்துவோம். 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் சக 2r. இவர் வந்து என்னண்டா 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் என்றது வில்லின் நீளம், அதோட இரண்டு ஆரைகளை கூட்ட பெறப்படும். இதுல தீட்டா எது? இந்த 90 பாகையா அல்லது இங்கால மீதம் இருக்கிற 270 பாகையா? எது? இது ஆரைகளால் அடைக்கப்பட்ட பகுதி தானே. ஆகவே ஆரை சிறை வந்து சிறையின் கோணம் இவரைத்தான் இருப்ப. இவரை நாங்க தீட்டாண்டு வச்சோம்னா இவர்தான் மையக்கோணமாக இருக்கு. 90 பாகை வராது. ரைட், இதுடன் நாங்கள் தொடர்புடைய வினாக்களை பார்ப்போம். முதலாவது கேள்வி, ஆரை 7 சென்டிமீட்டர் ஆரை சிறைக்கோணம் 45 பாகையை கொண்ட ஆரைச்சிறையின் முதலாவது கேள்வி வில்லின் நீளம் யாது, இரண்டாவது கேள்வி சுற்றளவு யாது. ரைட், இதுல என்ன தந்திருக்கின? ஆரை தரப்பட்டிருக்கு, ஆர் சமன் 7 சென்டிமீட்டர். அடுத்தது மைய கோணம், அதாவது ஆரை சிறை கோணம். ஆரை சிறை கோணம் எத்தனை பாகை? 45 பாகை. அப்ப தீட்டா வந்து எத்தனை பாகை? 45 பாகை. ஒரு ஆரைச்சிறையின் வில்லின் நீளத்தை காண்பதற்கான சமன்பாடு 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர். இதுல எங்களுக்கு தீட்டான்ற இது தெரியும், எத்தனை பாகை? 45 பாகை. பை தெரியும் 22 7, ஆர் தெரியும் 7 சென்டிமீட்டர். ரைட், இதுல கொண்டு போய் நாங்க பிரதியிட்டா சரி.
360 பாகை, தீட்டாக்கு பதிலாக 45 பாகை தர 2 தர 22க்கு 7 தர 6, 6 7 சென்டிமீட்டர். ரைட், சுருக்கினால் 45 ஒரு முறை, 45 8 முறை 360. ரைட், இனி 8ஐயும் இந்த 2ஐயும் சுருக்கலாம். வெட்டினா 4 முறை, இங்கே ஒரு முறை. 4 வெட்டினா 2, 22 வெட்டினா 11. ரைட், மீதம் இருக்கிறது என்ன? தொகுதி எண்ணில் 11 தர 7, பகுதி எண்ணில் 2 தர 7. இந்த 7 ஏழையும் வெட்டலாம். 7 ஒரு முறை ஒரு முறை. ரைட், வெட்டினால் ஆன்சர் 11 கீழ் 2 சென்டிமீட்டர், சுருக்குனா 5.5 சென்டிமீட்டர். வில்லின் நீளம் 5.5 சென்டிமீட்டர். அடுத்த கேள்வி சுற்றளவை காண்க. சுற்றளவு என்றா என்ன? வில்லின் நீளத்தோட 2 ஆரைகள் கூட்ட பெறப்படும். 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் சக 2r. எங்களுக்கு இந்த வில்லின் நீளம் தெரியும் 5.5 சென்டிமீட்டர். எங்களுக்கு ஆறுன்ற ஆன்சர் தெரியும், எத்தனை? 7 சென்டிமீட்டர். ஆகவே இரண்டால பெருக்குனா 14 சென்டிமீட்டர். ரெண்டையும் கூட்டினால் 19.5 சென்டிமீட்டர். அப்ப 6 7 சென்டிமீட்டரும் அரைச்சிறை கோணம் 45 பாகையுடைய அரைச்சிறையின் சுற்றளவு 19.5 சென்டிமீட்டர். ரைட், ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இவ்வுருவின் வில்லின் நீளத்தை காண்க. அரைச்சிறையின் வில்லின் நீளத்தை காண்பதற்கான சமன்பாடு 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர். ரைட், எங்களுக்கு அரையின் நீளம் தெரியும் 21 சென்டிமீட்டர். மைய கோணம் காண வேண்டும். இது 90 பாகை என்பது வெளியே இருக்குது. ஆகவே மைய கோணம் என்றது எது? ஆரைகளாலையும் வில்லினாலும் அடைக்கப்பட்ட பகுதியில உருவாகிறது தான் இது மைய கோணம், அதாவது அரைச்சிறை கோணம். ஆகவே அரைச்சிறை கோணத்தை காண வேணும்.
இவர் தானே. அப்ப தீட்டா என்னண்டு வரும்? ஒரு புள்ளியை சுற்றியான கோணம் 360 பாகை, அதிலிருந்து கழிக்க வேணும் 90 பாகையை. கழித்தால் 270 பாகை. அப்ப எங்களுக்கு தீட்டா தெரியும், ஆரை தெரியும், 21 சென்டிமீட்டர். ரைட். அப்ப ஆகவே வில்லின் நீளத்தை காணுவோம். 360 பாகை, தீட்டாவுக்கு பதிலாக 270 பாகை தர 2 தர 20, பையின் பெருமானம் 22 7, 6 21 சென்டிமீட்டர். சுருக்கினால் 90ஆல சுருக்கும் 270ஐயும் 360. அல்லது எங்களுக்கு பூஜ்ஜியத்தை முதல் வெட்டலாம். இங்க ஒரு பூஜ்ஜியம், இங்க ஒரு பூஜ்ஜியம் வெட்டுப்படும். 9ஆல சுருக்கினா 9 3 27, 9 4 36. ரைட், வேறு சுருக்கலாமா? ரைட், 7ஐயும் 21ஐயும் சுருக்கலாம். 7 1 3 முறை. இந்த 4ஐயும் 2ஐயும் சுருக்கலாம். 2ஆல 2க்கு 2 முறை, இது ஒரு முறை. 22ஐயும் 2ஐயும் சுருக்கலாம். 2 11. ரைட். அப்ப பகுதி எண்ணுல என்ன இருக்கு? பகுதி எண்ணுல ஒன்றும் இல்லை, எல்லாம் வெட்டுப்பட்டு. தொகுதி எண்ணுல மிச்சம் இருக்கிறது இது 3 11 3. 3 தர 11 தர 3 சென்டிமீட்டர். சுருக்கினால் 99 சென்டிமீட்டர். மூன்றாவது கேள்வி, தரப்பட்ட உருவின் சுற்றளவை காண்க. இரண்டு விற்களால அடைக்கப்பட்ட ஒரு உரு ஒன்று தந்திருக்கு. ரைட், இந்த உருவின் சுற்றளவை என்னன்னு காணுவோம். இந்த வில்லின் நீளமும் இந்த வில்லின் நீளத்தையும் கூட்டுனா சரி. ஆனா இரண்டையும் ஆரைகள் சமன். எவ்வளவு? 28 சென்டிமீட்டர். ஆகவே ஒரு சமன்பாடு போடலாம். எனது 360 மேல் தீட்டா தர 2 பையா. இது ஒரு வில்லை காண்பதற்கான சமன்பாடு. ஆனா ஆரைகள் சமன் தானே, ஆகவே ரெண்டு வில்லும் சமனாக இருக்கு. அப்ப இவரை இந்த வில்லின் நீளத்தை கண்டுட்டு ரெண்டால பெருக்கி விட்டா சரி, இந்த உருவின்ற சுற்றளவு கிடைக்கும்.
இதுல டீட்டாவை காண வேணும். எங்களுக்கு டீட்டா இந்த டீட்டா வரும். இந்த டீட்டாவோட இது முதல் கேள்வியிலேயே கண்ட நாங்கள் இத்தனை பாகை 270 பாகை. பிரதியிடுவோம். 360 மேல் டீட்டாக்கு பதிலாக எவ்வளவு? 270 பாகை தர 2 தர 22 கீழ் 7 தர 6 இங்க எவ்வளவு? 28 சென்டிமீட்டர். 28 சென்டிமீட்டர். இவரை கண்டு இரண்டால பெருக்குவோம். இவரை சுருக்குவோம். 90ஆல சுருக்குனா 3 முறை, இவரை 90ஆல சுருக்குனா 4 முறை. 7ஐயும் 28ஐயும் 7ஆல சுருக்கலாம். 7 1 7 4 28. 4ஐயும் 2ஐயும் சுருக்கலாம். 2ஆல 2 1. 22ஐயும் 2ஆலையும் சுருக்குனா ஒரு முறை, இது சுருக்குனா 11 முறை. வேற ஏதாவது சுருக்க இருக்கா? இல்லை. தொகுதி எண்ணில் என்ன இருக்கு? 3 தர 11 தர 4. பகுதி எண்ணில் ஏதாவது இருக்கா இலக்கங்கள்? இல்லை. இவரை இரண்டால பெருக்கினால் இந்த உருவின் சுற்றளவு கிடைக்கும். சுருக்குனா 3 11 33 தர 4 132 தர 2 சென்டிமீட்டர். சுருக்கினால் 264 சென்டிமீட்டர். நான்காவது கேள்வி, உருவில் காட்டப்படுவது வாயில் கதவு ஒன்றில் இணைப்பதற்கு கம்பியினால் அமைக்கப்பட்ட 4 ஒரே அளவான ஆரச்சிறைகளை கொண்ட ஒரு அமைப்பு ஆகும். அதன் ஆரையின் நீளம் 10.5 சென்டிமீட்டர் ஆகும். முதலாவது கேள்வி, ஒரு ஆரைச்சிறையின் வில்லின் நீளத்தை காண்க. எங்களுக்கு வில்லின் நீளத்தை காண்கன்னு சமன்பாடு கேட்டாலே நாங்க என்ன எழுதுவோம்? அதன் சமன்பாடு 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர். எங்களுக்கு மைய கோணம் தெரியணும், ஆரை தெரியணும். மைய கோணம் எவ்வளவு? 45 பாகை. ஆரை தெரியும் 10.5 சென்டிமீட்டர். எங்களுக்கு தசத்துல தந்தா அதை நாங்க முழு எண்ணுல போடலாம். என்னண்டு 10.5ன்னு தந்திருக்கு. இவரை நாங்க தசம் இல்லாம செய்யணும். 5 இரண்டால பெருக்குனா தான் தசம் இல்லாம போகும். இரண்டால பெருக்கி இரண்டாலேயே பிரிப்போம். பிரிச்சா என்னது? 10.5. அப்ப 10.5 ரெண்டால பெருக்கினா எத்தனை? 21 கீழ் 2. 10.5 நாங்க இப்படியும் போடலாம். ரைட், இனி இதுல நாங்க எழுதி சுருக்குவோம். 360 பாகை தீட்டா பதிலா 45 பாகை தர 2 தர 22 கீழ் 7 தர 6 எவ்வளவு? 10.5. 10.5க்கு பதிலாக என்னென்னு போடலாம்? 21 கீழ் 2. ரைட், இனி சுருக்குவோம். 45ஆல சுருக்குவோம். 45 ஒரு முறை, இங்க 45 8 முறை. ஏழையும் 21ஐயும் சுருக்கலாம். ஏழால 7 1 7 7 3 21. அடுத்தது இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் சுருக்கலாம். ஈர் 1 ஈர் 1. 22ஐயும் 8ஐயும் சுருக்கலாம். எத்தனையால? இரண்டால சுருக்கினால் 4 11. ரைட், பகுதி எண்ணில் என்ன இருக்கு? 4 மட்டும்தான் இருக்கு. தொகுதி எண்ணில் 11 தர 3 சுருக்குனா வில்லின் நீளம் கிடைக்கும். 33 சென்டிமீட்டரின் கீழ் 4. தசத்துல ஆன்சர் வர போறார். சுருக்குனா 8.25 சென்டிமீட்டர். ரெண்டாவது கேள்வி, ஒரு ஆரைச்சிறையின் சுற்றளவை காண்க. ஆரைச்சிறையின் சுற்றளவை காண்பதற்கான சமன்பாடு என்ன?
360 பாகையின் மேல் தீட்டா தர 2 பை ஆர் சக 2R. இவர் வில்லின் நீளம். வில்லின் நீளம் நாங்க ஏற்கனவே கண்டுட்டோம். எத்தனை பாகை? வில்லின் நீளம் ஏற்கனவே கண்டுட்டோம். எவ்வளவு? 8.25 சென்டிமீட்டர். சக அரை 2 தர அரையின் நீளம் 10.5. அதுக்கு பதிலாக எத்தனை பாய்ப்பாம்? 21 2. ரைட், 6க்கு பதிலாக நாங்கள் 21 2 என்றதை பிரதியிடுவோம். பிரதியிட்டா இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் வெட்டுப்படுவேன். ரைட், கூட்டுங்க. கூட்டுனா 29.25 சென்டிமீட்டர். 29.25 என்றது என்னது? ஒரு ஆரைச்சிறையின் சுற்றளவு. இந்த ஒன்றுண்டு ஆரைச்சிறையின் சுற்றளவு. அடுத்த மூன்றாவது கேள்வி இருக்கிறான், இவ் அமைப்பை தயாரிப்பதற்கு பயன்படுத்திய கம்பியின் நீளத்தை காண்க. ஒரு ஆரைச்சிறையின் உருவாக்குறதுக்கு பயன்படுத்துற கம்பியின் நீளம் எவ்வளவு? 29.25 சென்டிமீட்டர். ஆகவே 4 கம்பி, அதே மாதிரி 4 ஆரைச்சிறை இருக்கு. ஒரு ஆரைச்சிறை எவ்வளவு? 29.25 சென்டிமீட்டர். எத்தனை ஆரைச்சிறை தேவைப்படுகிறது? 4. ஆகவே 4ஆல பெருக்குவோம். பெருக்குனா கிடைக்கிற ஆன்சர் என்ன? 117 சென்டிமீட்டர். என்ன? ஒரு ஆரைச்சிறையின் சுற்றளவை 4ஆல பெருக்குனா இந்த மொத்த கம்பியும் இந்த நீளமும் வரும். ரைட், ஆகவே இந்த உருவ தயாரிக்கிறதுக்கு நாங்க பயன்படுத்திய கம்பியின் நீளம் எவ்வளவு? 117 சென்டிமீட்டர். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன்.